சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோட எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த கடைசி காலத்திலே வாழுகிற தேவ பிள்ளைகள் சத்தியத்தை அறிந்த பின்பு நம்ம மனப்பூர்வமா என்ன செய்யக்கூடாதாம்? பாவம் செய்யக்கூடாது. தெரிஞ்சுமே பாவம் செய்யக்கூடாது. தெரியாம செய்யறோம் அது ஒரு பக்கம், தெரிந்தும் பாவம் செய்யக்கூடாது. அப்படி பாவம் செய்தால் நியாய தீர்ப்பு தான் என்ன செய்யுமா? வரும். நியாய தீர்ப்பு தான் வரும், வேற ஒண்ணுமே என்ன செய்யாது, வராது. நான் பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், நான் இன்னும் தேவனுக்கு பிரியமில்லாம வாழ்ந்து கொண்டே இருப்பேன்னா ஆண்டவர் விட்டுருவார். எது வரைக்கும் விடுவாரு? நியாய தீர்ப்பு நாள் வரைக்கும் விட்டுருவார். நீங்க பொய் சொன்னீங்களா, தீமையான வார்த்தை பேசுனீங்களா, தேவனுக்கு விரோதமான காரியம் செஞ்சீங்களா, ஆண்டவர் கண்டுக்கிடவே மாட்டார். நான் சில நேரத்துல யோசிப்பேன், நிறைய அநியாயம் பண்றாங்க, அக்கிரமம் பண்றாங்க, பாவம் பண்றாங்க, ஆனா அவங்க நல்லா தான் என்ன செய்யறாங்க, இருக்காங்க. அப்ப நான் யோசிப்பேன். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, அநியாயம் செய்வேன் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்கிறவன் அக்கிரமம் செய்யட்டும், ஒரு நாள் வரும், அன்னைக்கு நான் இவனை என்ன செஞ்சுக்கிறேன், பார்த்துக்கணும். அப்ப ஆண்டவர் என்ன ஒரு நாள் வரைக்கும் வச்சு பழியா வாங்குறாரு? இல்ல,
நியாய தீர்ப்புக்காக ஆண்டவர் விட்டு வச்சிருந்தார் ஒரு மனிதனை. நியாய ஆண்டவர் பழி வாங்கலாம் மாட்டாரு, நியாய தீர்ப்புக்காக அவர் என்ன பண்றாரு, விட்டுருந்தாரு. அப்ப.